வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றிய குன்றி அணையார் செய்யின். மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் ஒரு குன்றுமணி அளவு தவறு செய்தால் கூட அவரது பெருமை முழுவதும் அழிந்துவிடும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோட வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குரூப் 4 ரிசல்ட் வந்து அதற்கு பிறகு சிவி லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. ஒரு 5 ஒர்க்கிங் டேஸுக்குள்ளே, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் சிவி அப்லோடு பண்ணுறது சம்பந்தமாக தொடர்ச்சியாக என்னிடம் பல்வேறு மாணவ செல்வங்கள் தொடர்பு கொண்டு நிறைய ஐயப்பாடுகளை கேட்டுள்ளார்கள். அதன் வாயிலாக அந்த ஐயப்பாடுகளுக்கு எப்படியெல்லாம் வந்து என்னெல்லாம் கொஸ்டின் கேட்டாங்க, ஸோ அதுக்கு என்னெல்லாம் ரெமிடியல், அந்த டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, சார் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, நான் வந்து தற்போது கணவருடைய பேரில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன். என்னுடைய பேர் ஒய்ஃப் ஆஃப் கணவருடைய நேம் அப்படி போட்டு எனக்கு வந்து அப்பா பேரில் ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, சரிங்களா? தந்தை பேர்னு போட்டு எங்கள் ஊரில் வசிக்கும் பொழுது பிறந்த ஊரில் ஒரு முகவரியில் நான் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். இப்போ எதை சார் அப்லோடு பண்ணணும் அப்படி சொல்லி கேட்குறாங்க. லீகலாக டிஎன்பிஎஸ்சியே இது தொடர்பாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு, சரிங்களா? இந்த டிஎன்பிஎஸ்சியோட வழிகாட்டுதலின்படி ஒரு பெண்ணாக இருந்தால் திருமணம் ஆன பிறகும் கூட அந்த பெண்ணுக்கு எங்கே பிறந்தாங்களோ அந்த பிறந்த தந்தையாருடைய பேரில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. இப்போ லதா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா லதா டாட்டர் ஆஃப், அதாவது தந்தை பெயர் சுப்பிரமணியன், சரிங்களா? அப்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை தந்தை பெயரில், அதாவது பிறந்த ஊரில் தந்தையோட பெயரில் வாங்கின அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் செல்லுபடி ஆகும் பெண்களுக்கு, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுதான் அதிகமாக கேட்ட சந்தேகமான வினா. அப்புறம் ஒரு நண்பர் கேட்டார், சார் என்னுடைய நேம் வந்து சங்கர் கணேஷ் சார். இப்போது சங்கருக்கும் கணேஷுக்கும் இடையில எப்பொழுதுமே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும் சார். ரெண்டாவது டவுட்டு, ஸ்பேஸ் இருக்கும் சார். ஆனால் நான் வாங்கின அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டில் வந்து சங்கருக்கும் கணேஷுக்கும் இடையில ஸ்பேஸ் இல்லாமல் போட்டிருக்காங்க சார். இதனால இஷ்யூஸ் வருமா சார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இஷ்யூஸ் வராது, சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் வராது, வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து ஒரு குறிப்பிட்ட கல்வியாண்டில் ஒரு குறிப்பிட்ட யூனிவர்சிட்டியில் அல்லது காலேஜில் படித்தோன்னு வாங்கியிருப்பீங்க. அதற்கான ப்ரொவிஷனல் வச்சுருப்பீங்க, கான்வெகேஷன் வச்சுருப்பீங்க, மார்க் ஸ்டேட்மெண்ட் வச்சுருப்பீங்க. ஸோ இதெல்லாம் எவிடன்ஸ் தான். அதனாலலாம் எந்த விதமான இஷ்யூஸும் வராது. நீங்கள் தாராளமாக அப்லோடு பண்ணலாம், சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது கவுன்சிலிங்க்கு முன்னாடி உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணுவாங்க டிஎன்பிஎஸ்சியில். ஸோ அந்த டைம் அவங்க பார்த்துட்டு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து கேட்டால் அப்போது ஒரு ரெக்வஸ்டேஷன் லெட்ரு வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், ஓகேவா? அப்புறமேல இப்போ வந்து இ-சேவை மையத்தில் போய் தான் நீங்கள் அப்லோடு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, சரிங்களா? நீங்களாகவே உங்கள் ஓடிஆரில் போயிட்டு அப்லோடு பண்ணலாம், சரிங்களா? உங்கள் ஓடிஆரில் உங்களுடைய ஒன் டைம் பாஸ்வேர்டு ஐடியை அங்கே நீங்கள் இன்புட் கொடுத்து ஓப்பன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். ஒன்று, இதை பொறுத்த வரைக்கும், இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் சார் சொந்தமாக பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்துலையும் பண்ணலாம், பண்ணாங்கன்னா பண்ணலாம் உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா. இல்லைன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில், சரிங்களா? ஒரு ரொம்ப நாளாக ஒரு ப்ரௌசிங் சென்டரில் ஒருத்தர் வேலை செய்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் தாராளமாக அப்லோடு பண்ணலாம், சரிங்களா? புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க, ஒர்க்கு தெரியலை அப்படின்னா அவங்கள்ட்ட கொண்டு போய் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் வந்து இஷ்யூஸ் க்ரியேட் ஆகும், சரியாக அப்லோட் ஆகிருக்காது, சரிங்களா? நிறையா இஷ்யூஸ் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. ஓகேவா? ரைட். அப்புறமேல அதனால் நீங்களே பண்ணுறதை விட உங்களுக்கு சிஸ்டம் தெரிஞ்சது, நான் ப்ரௌசிங் சென்டர்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார்னா நீங்களே பண்ணுங்கள். இல்லாட்டி ஒரு நல்ல ப்ரௌசிங் சென்டரில், எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு அப்லோடு பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னா, அடுத்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா, அதாவது சார் நான் வந்து 3 கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன் சார். ஒருத்தர் கேட்குறாரு, சார் என்கிட்ட வந்து 3 கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது. ஒன்றும் நான் வந்து 10th படித்து முடித்தோடனே ஒன்று ஸ்கூலில் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க சார், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அப்புறமேல +2 முடித்த உடனே ஸ்கூலில் ஒன்று சர்டிஃபிகேட்டு கொடுத்தாங்க சார். அதுக்கப்புறம் வந்து நான் புதுசாக காலேஜ் படிக்கலாம் ஒரு ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சொல்கிறார். இப்போ எதை சார் அப்லோடு பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா லிசன் பண்ணுங்கள். கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட சான்றிதழ்களை வச்சுருந்தா இஷ்யூஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அஃபென்ஸ் இல்லை, சட்ட ரீதியான தவறு இல்லை. எப்போது அப்படின்னா ஒரே சேம் கம்யூனிட்டியில் இப்போ ஒரு எம்பிசி கேண்டிடேட் இருக்கார் அப்படின்னா 3 சர்டிஃபிகேட் இருக்குது, 3லையுமே எம்பிசி தான் இருக்குது, எந்த தவறும் இல்லை. ஒன்றில் பிசின்னு இருக்குது, ஒன்றில் எம்பிசின்னு இருக்குது, ஒன்றில் எஸ்சின்னு இருந்துச்சுன்னா அஃபென்ஸ், சட்டப்படி நீங்கள் குற்றவாளி என்பது பொருள், சரிங்களா? அப்படிலாம் சர்டிஃபிகேட்டு வாங்கக்கூடாது, சரியா? அப்போது நீங்கள் ஒரே கம்யூனிட்டியில் தான் வச்சுருப்பீங்க, ஒரே அட்ரஸ் தான் இருக்கும், அப்பா பேர் ஒன்றா தான் இருக்கும், உங்கள் பேர் ஒன்றா தான் இருக்கும், இதில் எந்த இஷ்யூஸ் இல்லை. ஆனால் இதில் எந்த சர்டிஃபிகேட்டை சார் அப்லோடு பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணும்போது, குரூப் 4க்கு அப்ளை பண்ணும்பொழுது எந்த சர்டிஃபிகேட்டுடைய நம்பரை நீங்கள் அங்கே கொடுத்துருந்தீங்களோ, சரிங்களா? உங்கள் கேஸ்ட்டை போட்டு சப்காஸ்ட்டை போட்டு உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணியிருப்பீங்க. எந்த நம்பர் என்ட்ரி பண்ணியிருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை தான் நீங்கள் அப்லோடு பண்ணணும், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்புறமேல சம்டைம்ஸ் வந்து ஒரு டைப்ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் போத் ஹையர் முடிச்சிருக்கணும், சரிங்களா? போத் ஹையர் முடிச்சிருந்தால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அப்புறம் போத் ஹையருக்கெல்லாம் ரேங்கு போட்டுட்டு தான் சிங்கிள் ஹையருக்கு ரேங்கு போடுவாங்க, சரிங்களா? அதனால் இப்போது சம்டைம்ஸ் வந்து சில பேர் என்ன பண்ணியிருக்கலாம்னா, அவசரத்தில் அப்ளை பண்ணுவோம், இன்னொரு 10 நாளைக்குள்ளார ரிசல்ட் வந்துடும், நம்ம பாஸ் பண்ணிடுவோம், சரிங்களா? சர்டிஃபிகேட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எடிட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஏதாவது எழுதி டிஎன்பிஎஸ்சிட்டு ஒரு ரெக்வஸ்டேஷன் கேட்கலான்னு சொல்லிட்டு கூட என்ன பண்ணியிருக்கலாம், அந்த டைப்ரைட்டிங் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே நான் டைப்ரைட்டிங் முடிச்சிட்டேன்னு கூட நீங்கள் போட்டிருக்கலாம். தவறு செய்யக்கூடிய நோக்கம் கிடையாது, நம்ம முடிச்சிருவோம் அப்படிங்கிறதுனால, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, அல்லது ஒரு விடோ இருக்காங்க, அவங்க டெஸ்டிடியூட் விடோவுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளே அந்த குரூப் 4 எக்ஸாமுக்கான டேட் அப்ளை பண்ணுற டேட்டு முடியுது அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் இன்னும் 4 நாளில் கிடச்சிரும், அப்போ நம்ம டெஸ்டிடியூட் விடோன்னு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது சட்டப்படி. ஸோ அப்படியெல்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து அப்லோடு பண்ணாமல் விட்டுறலாம், சரிங்களா? நீங்கள் அப்லோடெல்லாம் பண்ணிங்கன்னா அப்புறம் அடுத்தடுத்து இஷ்யூஸ் தான் க்ரியேட் ஆகும், சரிங்களா? ஓகே, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ராப்பராக பர்ஃபெக்டாக நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அதான் ஒரு வேளை ஒரு தவறுதலாக ஒரு படிப்பை நான் படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி போட்டிருந்தா கூட நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணாமல் அதை ஃபர்தராக போய் அங்கே போய் மாட்டிக்க வேண்டாம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அப்லோடு பண்ணாமல் விட்டுறலாம், சரிங்களா? அப்புறமேல இப்போது டெஸ்டிடியூட் விடோவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டெஸ்டிடியூட் விடோன்னு சொல்லிவிட்டு கரெக்டாக நம்பர்லாம் கொடுத்து அப்ளை பண்ணிட்டாங்க எக்ஸாமுக்கு. எக்ஸாமில் இப்போ சிவி லிஸ்ட்டில் நம்பர் வந்துருச்சு. இப்போ அவசரத்தில் என்ன பண்ணுறாங்க, சம்டைம்ஸ் 2 விடோ சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. ஒன்று தாசில்தார் கொடுத்துருப்பாரு, இன்னொன்று வந்து deputy collector or sub collector கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதில் நீங்கள் அவசரத்தில் என்ன பண்ணிடலாம், சம்டைம்ஸு உங்களுடைய விடோ சர்டிஃபிகேட்டை கொண்டே அப்லோட் பண்ணலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் விடோ சர்டிஃபிகேட்டை ஒருபோதும் அப்லோட் பண்ணக்கூடாது. நீங்கள் விடோ சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் டெஸ்டிடியூட் விடோ வாங்கலை, ஆதரவற்ற விதவை சான்று வாங்கலை என்பது பொருள். அதனால் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். ஸோ அதில் வந்து கவனமாக இருங்க, சரிங்களா? அப்புறம் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னையோட சேர்த்து ஒரு 8 நாள் டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 8 டேஸ் தான் இருக்குது, சரிங்களா? 7/11/2025 வரைக்கும் தான் டைம். கடைசி நாள் வரைக்கும்லாம் காத்திருக்காதீங்க. சர்டிஃபிகேட் ரெடியாக கையில் வச்சுருப்பீங்க. ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டையும் போய் இம்மீடியட்டாக பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட்டு கம்பல்சரி நீங்கள் பிரிண்ட் அவுட் அப்லோடு பண்ணதுக்கு பிரிண்ட் அவுட் நீங்கள் ஒரு ப்ரூஃப் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? ஓகே. அப்புறமேல ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதற்கான ஃபார்மெட்டு கொடுப்பாங்க. அந்த ஃபார்மெட்டில் சர்டிஃபிகேட் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கணும். பட் இப்போதைக்கு இந்த சிவியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்றும் அவங்க அனௌன்ஸ் பண்ணலை டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து. அதனால் உங்களுக்கு வந்து யூனிக்யூ ஐடி கார்டு ப்ளஸ் வந்து அந்த மேனுவல் நோட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதையே நீங்கள் இதுக்கு அப்லோட் பண்ணலாம். ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது, சரிங்களா? ஃபர்தராக உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும் பொழுது ஏதாவது மெடிக்கல் டீமுக்கிட்ட நீங்கள் ஆஜராக சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் ஆஜராகிக்கலாம், அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஓகே.
அப்புறம் கடைசியாக இந்த PSTM certificate இருக்கு இல்லையா, இந்த PSTM சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் சார் வந்து நான் ஆஃப்லைனில் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன். 1வதுலேருந்து 10வது வரைக்கும் நான் அந்தந்த ஹெச்எம்கிட்ட போய் நேராக போய் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன் சார். இப்போது நான் அடுத்தது ஆன்லைனில் வாங்கி தான் அப்லோடு பண்ணணுமா, இல்லை ஆஃப்லைனில் உள்ள அதே சர்டிஃபிகேட்டை PSTM சர்டிஃபிகேட்டை இதில் அப்லோடு பண்ணலாமா சார் அப்படின்னா, நீங்கள் புதுசாக ஆன்லைனில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, பட் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? ஓகேவா? அதாவது நீங்கள் PSTM சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி புதுசாக வாங்கி தான் அப்லோடு பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் 1லேருந்து 10th வரைக்கும் அந்தந்த ஸ்கூலில் PSTM certificate வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த மேனுவல் சர்டிஃபிகேட்டே நீங்கள் அப்லோடு பண்ணலாம். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது குரூப் 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும் பொழுது ஆன்லைனில் 1வதுலேருந்து 10வது வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் PSTM certificate வாங்கிட்டு அந்த ஆன்லைன் PSTM சர்டிஃபிகேட்டோட டேட்டு ப்ளஸ் அந்த டெசிக்னேஷன் அத்தாரிட்டி இதெல்லாம் நீங்கள் போட்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, சரிங்களா, அப்போது நீங்கள் இங்கே சிவியில் அப்லோடு பண்ண வேண்டிய சர்டிஃபிகேட்டை ஆன்லைன் சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? புரியுதா? ஓகே, பார்த்துக்கங்க. எனிவே அதிலெல்லாம் எந்த இஷ்யூஸும் கிடையாது. சரிங்களா? அப்புறமேலே மேனுவலாக நீங்கள் PSTM certificate வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மேனுவலாக எந்த தலைமை ஆசிரியர் அல்லது இது 10th வரைக்கும் தானே இப்போ தலைமை ஆசிரியர் தான் வருவாங்க. தலைமை ஆசிரியர் வந்து சர்டிஃபிகேட்டு இஷ்யூ பண்ணாங்களோ அவங்களுடைய ஃபோன் நம்பரு கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது மேனுவலாக வாங்கியிருந்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் வாங்கியிருந்தீங்கன்னா டிஜிட்டல் சைன் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெரிஃபை பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இப்போது என்கிட்ட அதிகப்படியான மாணவர்கள் கேட்ட சந்தேகங்களுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போது இது இல்லாமல் ஃபர்தராக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அதிகபட்சம் 500 கிலோபைட்டில் தான் இருக்கணும். சரிங்களா? 500 KBக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அதையும் மறந்துடாதீங்க. ஸோ பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். ஸ்கேனிங் வந்து நல்லா தெளிவாக கிளாரிட்டியாக பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சரிங்களா? Thanks to all. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all. Okay.